நாம் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இன்று மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி, அவரும் தியானத்தை பற்றி தான் சொல்லியிருக்கும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி. Meditation is nothing but an exploration of your ignored inner peace, inner space. That small space will suddenly remind you that you are a Buddha. And unless it becomes a mindfulness in you that you are a Buddha, it is not a concept. Nobody can convince you that you are a Buddha. You cannot be otherwise. If you simply go in, the very experience of the interior space explodes in the recognition and remembrance of your Buddhahood. It is not a philosophy, it is an existential experience. இதுவும் மாஸ்டர் லாவண்யா அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்தை ஒத்ததுதான். என்ன சொல்கின்றார் ஓஷோ? முதலில் தியானம் என்பது உங்களுக்குள் இருக்கும் அந்த நீங்கள் ஒதுக்கி வைத்த அந்த ஒரு சின்ன ஒரு பகுதியை நாம் அடைவதுதான். இந்த சின்ன பகுதியானது திடீரென்று எதை ஞாபகப்படுத்தும் என்றால், நீங்கள் ஒரு புத்தா, அந்த புத்த தன்மையானது உங்களுக்குள் இருக்கின்றது என்கின்ற அந்த விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த தியானம். இதை நீங்கள் எப்போது உணர்வீர்கள்? நீங்கள் அந்த முழு மனதுடன் அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதாவது நீங்கள் அந்த புத்தராகவே மாறும் பொழுதுதான் உங்களால் நீங்கள் புத்தர் என்கின்ற அந்த உண்மையை ஒத்துக்கொள்ள முடியும். அதாவது உணர்தல், புரிதல், நீங்கள் அதுவாகவே மாறுவது, பிகமிங் மோர் மைண்ட்ஃபுல். இது வந்து கான்செப்ட் அப்படின்னு எதுவும் கிடையாது. இது வந்து நான் சொல்லி நீங்க புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். அது எப்பொழுது சாத்தியம் என்றால், நீங்கள் அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த இடத்துக்கு சென்று உணரும் பொழுது நீங்கள் புத்தர் என்கின்ற அந்த உண்மையானது உங்களுக்கு புரியும். இந்த உள்ளே இருக்கும் அந்த சின்ன இடத்திற்கு செல்லும் பொழுது இந்த புத்த தன்மையானது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் போல ஆகி அந்த புத்த தன்மையானது உங்களுக்குள் பளீரென்று ஒரு பெரிய காட்சி அளிக்கும். இது வந்து ஒரு அனுபவபூர்வமான ஒரு நீங்கள் உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமானது. மற்றவர்கள் சொல்லி வந்து அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேள்விதான் கேட்போம். ஆனா இது வந்து நீங்கள் உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஒரு பகுதியின் சாராம்சம் என்னவென்று பார்த்தோம் என்றால், தியானம் என்பது நாம் மேற்கொள்ளும் ஒரு பயணமானது. எதற்கு? நாம் யார் என்பதை மறுபடியும் தெரிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக, நம்மை கண்டுபிடிப்பதற்காக, அந்த உள்ளே இருக்கும் அந்த புத்த தன்மையை நாம் உணர்ந்து கொள்வதற்காக. அது எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது? நிறைய நேரம் பார்த்தால் அந்த எண்ணங்கள், அந்த தேவையில்லாத சலசலப்புகள், இதற்கு நடுவே தான் அழகாக ஒளிந்து கொண்டிருக்கிறது அந்த சின்ன இடம். சரி, இது நம்ம இந்த கொட்டேஷன் நம்ம கொஞ்சம் தனித்தனியாக அலசி ஆராய்வோம். முதலில் அவர் சொல்லும் விஷயம் என்னவென்றால், நீங்கள் புறக்கணித்த அந்த சின்ன இடம் அப்படின்னு சொல்றாரு. இதை நாம் எப்படி நாம கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது, ஒரு அறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நிறைய பொருட்கள் இருக்கிறது. அதுல நீங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நாள் உபயோகப்படுத்துறதுனால அங்கங்கே போட்டு வைத்துள்ள சில விஷயங்கள், அங்க கொஞ்ச இடத்துல துணி கிடக்குது, ஒரு புத்தகம் வெளியே கிடைக்கிறது, ஒரு பென்சில் பேனா அப்படின்னு டம்ளர் என்று சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கின்றது. உங்களுடைய, அதாவது ஒரு அறை நீங்கள் நுழையும் பொழுது அதை சுத்தம் செய்யப்படாத ஒரு அறை என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது உங்களுடைய கவனம் அந்த அறைக்குள் சென்ற உடனே முதலில் எங்க இருக்கும்? பாரு, அந்த துணி எவ்வளவு நாளா இங்கேயே கிடக்குது, எடுத்து வைக்கணும். இந்த பொருள் கீழே விழுந்து கிடக்குது, கட்டில் கடியில என்ன இருக்குது என்று நமக்கு அந்த வெளியே இருக்கும் விஷயங்கள் தான் முதல்ல நமக்கு தெரியுது. இது பார்க்க போன்றோம்னா நம்மளுடைய அந்த உள்ளே இருக்கும் அந்த சின்ன ஒரு அறைக்குள், அதாவது மனது ஆன்மா என்ற விஷயத்திற்குள் இந்த வெளியே போட்டு வைத்திருக்கும் பொருட்கள் தான் நம்முடைய எண்ணங்கள். நிறைய நேரம் நம்மை சிதற வைக்கும் அந்த எண்ணங்கள், அந்த உறவுகளில் வரும் அந்த பிரச்சனைகள், நாம் தினசரி செய்ய வேண்டிய அந்த செயல்கள், இதை உதாரணமா வச்சுக்கலாம். அந்த சின்ன இடம், அது ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த சின்ன இடம் என்னவென்று பார்த்தோம் என்றால், ஒருவேளை அந்த அறையில் ஒரு மேஜை இருக்கலாம், நாற்காலி இருக்கலாம். அதுக்கு மேல நீங்க துணி போட்டு வச்சிருக்கீங்க. ஆனா அந்த துணியை நகர்த்தும் பொழுது, அந்த சின்ன இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் உணரும் அந்த அற்புதமான ஒரு அமைதி. நீங்க ஏற்கனவே அங்க உட்கார்ந்து புத்தகம் எழுதியிருப்பீர்கள், இல்ல கவிதை எழுதியிருப்பீர்கள். அந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அந்த அழகான ஒரு விஷயம், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாம் மறந்து போன நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய அந்த அழகான விஷயங்கள், புறக்கணிக்கப்பட்ட சின்ன விஷயங்கள், த மெமரிஸ், அந்த சின்ன விஷயங்கள். அடுத்து தியானம், it's an exploration அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. திரும்பவும் நீங்கள் உங்களை கண்டுபிடிப்பது எப்படின்னு பார்த்தோம் என்றால், ஒரு ஆழ்ந்த கிணறோ இல்லை அந்த கடலுக்குள்ளோ நீங்க அப்படியே குதிச்சு டைவிங் பண்ணி அந்த உள்ளே சென்று அந்த ஆழமான அமைதியில் என்ன இருக்கின்றது என்பதை பார்க்கும் ஒரு அற்புதமான விஷயம் அந்த இன்னர் ஸ்பேஸ். நிறைய விஷயங்கள், எண்ணங்கள், அந்த இமோஷன்ஸ், உணர்வுகள், அந்த தேவையில்லாத சலசலப்புகள் எல்லாவற்றையும் நீங்கள் புரிந்து கொண்டு உள்ளே சென்று அந்த ஆழமான உணர்வுகள், நீங்கள் யார், அந்த உங்களுக்குள் வரும் அந்த சென்சேஷன்ஸ், இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வரும் ஒரு மனித பார்க்கும்போது கோபம் வந்து இருந்தாலும் உள்ளே இருக்கும் அந்த கனிவான ஒரு விஷயம், அந்த ஒரு ஆழமான உள்ளிருக்கும் அந்த நீங்கள் ஆத்மா, நீங்கள் அந்த ஆழமான நீங்கள் யார் என்பதை கண்டு கொள்வதை பற்றிய ஒரு விஷயம். அடுத்து இது வந்து ஒரு சடன் ரிமைண்டர் அப்படின்னு சொல்றார். எதை ஞாபகப்படுத்துவது? அந்த அழகான அறையில ஓரமா ஒரு டைரி திடீர்னு பாக்குறீங்க. It's a forgotten treasure. ஏன் அது வந்து ட்ரெஷர்னு சொல்றோம்னா, அதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த அழகான நினைவுகள், நீங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி செய்த அந்த சின்ன ஒரு செயல், அந்த கிடைத்த அந்த பரிசானது ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அந்த நீங்கள் யார் என்பதை, அந்த குழந்தைத்தனத்தை மறுபடி உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் அந்த ஒரு விஷயம், அந்த பார்க்காமல் இருக்கும் அந்த சின்ன இடத்தில், இந்த நெக்லெக்டட் கார்னர்னு சொல்றோமே, அந்த இடத்தில் பார்க்கும் பொழுது என்ன அதில் தொலைத்தீர்கள்? நான் தான் புத்தா என்கின்ற அந்த மனதின் அந்த திண்மையான உணர்வு, இதை நாம் மறந்துவிட்டோம். இந்த தியானமானது திடீரென ஞாபகப்படுத்துகிறது. எப்படி என்றால், அந்த அவேக்கனிங் சொல்றோம்ல, என்லைட்டன்மெண்ட், அந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த ஞானமானது நாம் தான் அந்த புத்தர், வேற எங்கேயும் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புத்தத்தன்மை என்பது எல்லோரிடமும் இருக்கின்றது. இதை நாம் புரிந்து கொள்வது, எல்லாருமே சமம்தான், எல்லாருமே அந்த தனித்தன்மை வாய்ந்தவர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது அவர் கடைசியில் சொல்லும் விஷயம் மைண்ட்ஃபுல்னஸ் ஆஃப் புத்தாஹுட். அந்த விஷயம் எப்படி என்று பார்த்தோம் என்றால், இந்த புத்த தன்மையை நாம் உள்ளே சென்று பார்ப்பதை விட அந்த விழித்திருக்கும் எல்லா கட்டத்திலும் அந்த நம்மளுடைய மனதை வைத்து ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அதை புரிந்து கொள்வது என்பது இயலாத ஒரு விஷயம்தான். இப்ப மாஸ்டர் லாவண்யா சொன்னாங்க இல்லையா, இந்த மௌன தியானத்திற்கு சென்ற பொழுது முதல்ல மனக்குழப்பங்கள் இருந்தது. ஆனால் அதன் பிறகு கிடைத்த அந்த அமைதியானது, அதை அவர் சொல்லலாம். ஆனால் அதை நாம் அந்த முழுமையான அந்த ஒரு எசன்ஸ் எப்ப கிடைக்கும் என்று பார்த்தோம் என்றால், நாமும் அதை போன்ற ஒரு தியானத்தை செய்யும் பொழுதுதான் அந்த உண்மையான ஒரு அனுபவமானது, அந்த புத்தத்தன்மை நமக்குள் சென்று பார்ப்பது என்பது அப்பொழுதுதான் நிகழும் இல்லையா? மற்றவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மூலம் கேட்போம், அது வந்து கண்டிப்பா ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக தேவை. இதுதான் அதை நாம் உணரும் தருணம். எஸ், இதுதான் நான் புத்தர் தான் என்கிற அந்த கன்வின்சிங் தாட் இருக்கு இல்லையா, அது எப்பொழுது வருகிறது? அப்பொழுது அந்த உங்களுக்கு நீங்கள் அந்த நீங்களாகவே மாறும் அந்த தருணம். You become more mindful. இது அந்த புத்தத்தன்மையை பொறுத்து. அதுதான். அதாவது மற்றவர்கள் வந்து உங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. இது வந்து மைண்டை பத்தின ஒரு விஷயமே கிடையாது. நீங்களாக உள்ளே சென்று அதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சரி, இதற்கு சில எடுத்துக்காட்டுகள் சொல்கின்றேன். நான் வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்ப திடீர்னு எனக்கு வந்து என்ன வரைகிறதுன்னே தெரியல. இன்னைக்கு நான் வரையணும்னு நினைச்சிட்டேன், ஆனா வரையணும்னு தெரியல. பக்கத்துல போய் எடுத்துருக்கேன், பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நிக்கிறேன், ஆனாலும் என்னால முடியல. அப்போ நான் ஒரு 2 அடி பின்னாடி எடுத்து வச்சு அந்த காலியான ஒரு கேன்வாஸை நான் வந்து பாக்குறேன். அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே எனக்கு வந்து அந்த ஒரு அமைதி கிடைக்கும். அந்த ஒரு தருணம் எனக்கும் அந்த கேன்வாஸ் போர்டுக்கும் இருக்கும் அந்த கனெக்ஷன், அதில் தானாக அந்த அமைதியில் இருக்கும் பொழுது எனக்குள் உள்ளே இருந்து கைவழியாக வரும் அந்த ஒரு வெளிப்பாடு. அதன் மூலமாக நான் ஏதோ ஒன்று புதிதாக, சரி ஓகே இதை நம்ம இன்னைக்கு வரைந்து பார்க்கலாம் என்ற ஒரு புதிய எண்ணம் வருவது. இதுதான் அந்த உள்ளிருக்கும் அந்த புத்தத்தன்மையை நாம் கொண்டு வரும் ஒரு அழகான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று, ஒரு ரேஸ் நடக்குது. அதுல வந்து வேகமாக ஓடி வந்திருக்காங்க ஒருத்தவங்க. மாரத்தான் தான், இப்பதான் நிறைய பேர் ஓடுறோம் இல்லையா? நம்ம வந்து 100வது இடத்துக்கு மேலதான் வந்திருக்கோம். இருந்தாலும் அந்த ஓடி வந்து அந்த கடைசியில அப்படியே அமர்ந்து கொண்டு அந்த அமைதியாக இருக்கும் பொழுது நமக்குள் இருக்கும் அந்த ஒரு ஆழமான ஒரு அமைதி எங்கே இருந்து வருகின்றது? அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த புத்தத்தன்மையை நாம் உணரும் பொழுது கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். சரி, குழந்தைகளுடன் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை பார்க்கும், விளையாடிட்டு இருக்காங்க, அப்புறம் அந்த அழகான ஒரு புன் சிரிப்பு, that Innocent smile, அதனுடன் சேரும் பொழுது அவர்களை பார்க்கும் பொழுதே அது அந்த தெய்வீக தன்மையானது நம்மிடம் தொற்றி அது நமக்குள்ளிருந்தும் அது தானாக மலர்கின்றதல்லவா? அந்த ஒரு அற்புதமான ஒரு புன்னகை. அதனால இந்த ஓவரால் மெசேஜ் என்னவென்று பார்த்தோம் என்றால், இது நாம் நம்மை எவ்வாறு கண்டு கொள்கின்றோம், நம்முடைய புத்தத்தன்மையை திரும்பவும் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பது. சரி, இது இருக்கட்டும். பகவத்கீதையிலிருந்து சில விஷயங்கள் அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு அதோட முடித்துக் கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். முதல்ல இந்த இக்னோர் இன்னர் ஸ்பேஸ் அது எங்கேருந்து வருகிறது பார்த்தா, இந்த பகவத்கீதை ஆரம்பமே எப்படி இருக்கிறது? அந்த போர்க்களம் தான். அர்ஜுனரும் அந்த கிருஷ்ணரும் அந்த போர்க்களத்திலிருந்து அவர்கள் பேசிக்கொள்வது என்ன பார்த்தோம்னா, அர்ஜுனர் வந்து ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்கிறாரு. அவர் வந்து போர்க்களத்துல இருந்துட்டு சண்டை போடாமல் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த அந்த அவரிடம் இருக்கும் அந்த குழப்பமானது, அந்த போர்க்களத்தில் இருந்து செய்ய வேண்டிய அந்த வேலையை செய்யாமல் இருப்பது, இதையெல்லாம் பார்க்கும்பொழுது அவருக்குள் இருக்கும் அந்த இக்னோர்டு ஸ்பேஸ் அதை தான் அது வந்து நிறைய காண்பிக்கின்றது. அவருக்குள் இருக்கும் அந்த அந்த போராட்டமானது அந்த பகவத்கீதை நடக்கும் விஷயங்கள் வந்து நிறைய வந்து வெளியவே கிடையாது. It is for the self realisation. அந்த சாராம்சமே அதுதான். அதனால அது வந்து நம்மை ஒத்து பார்த்தோமே என்றால் நமக்குள் நடக்கும் நிறைய அந்த போராட்டங்களை மையமாக வைத்துள்ளது. அடுத்து அந்த கிருஷ்ணர் வந்து அந்த தேரோட்டியாக அமர்ந்து அந்த அர்ஜுனருக்கு வழிகாண்பித்துக் கொண்டே இருக்கின்றார். எப்படி உள்ளே இருக்கும் நீ வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள், அந்த இது வந்து பார்த்தோம் என்றால் அந்த தெய்வீக தன்மைக்கும் நம்முடைய இந்த மனிதனாக இருக்கும் அந்த ஹியூமன் செல்ஃப்க்கும் இருக்கும் நடுவே நடக்கும் அந்த ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு கனெக்ஷன். எப்படி இப்பொழுது நாம் வந்து இந்த தியானத்தின் மூலமாக எப்படி நமக்கு வெளியே இருக்கும் அந்த ஒரு பிரச்சனையை சொல்றாங்க அர்ஜுனர், அதை போல கிருஷ்ணர் கிட்ட சொல்ற மாதிரி செல்வதை போல இந்த தேரோட்டியாக இருந்து அவர் வழிநடத்துவதை போல இந்த தியானமானது நம்முடைய இந்த ஹியூமன் செல்ஃப்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை இந்த தெய்வீக தன்மை, இந்த புத்த தன்மைக்கு அழைத்து செல்லும் ஒரு விஷயமாக இருக்கு. நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நீ இதை செய் ஆனந்தி, இதை செய்வது உனக்கு சிறப்பை தரும் என்கின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கொண்டிருக்க இதுதான் அந்த ஒரு அழகான விஷயம். அடுத்து கடைசியில பார்த்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில வந்து நீ வந்து அந்த தெய்வீக தன்மை உடையவன் தான் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவது. அதனால வாழ்க்கையில் விஷயங்கள், பிரச்சனைகள் என்று எது வந்தாலும் சரி, இந்த தியானம் என்பது மிகவும் ஒரு உன்னதமான விஷயம். ஏனென்றால் அது நம்மை நமக்கு வெளிக்காண்பித்துக் கொண்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களாக நடந்து கொண்டு. சரி, இன்னும் ஒரு 2-3 உதாரணங்கள். அதாவது இந்த தியானத்தை பற்றி. தியானம் என்பது ஒருவருக்கு அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த அமைதியை கொடுக்கும் ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது பிரச்சனைகள் அப்படி மண்டையில நிறைய ஓடிட்டு இருக்கு, இருந்தாலும் அந்த அமைதி என்கின்ற ஒரு விஷயத்தை தரும் ஒரு விஷயமாக இருக்கலாம். அதாவது இந்த எக்ஸ்ப்ளோரிங் the inner piece அதை கண்டுபிடிப்பது. அடுத்து இன்னொருவருக்கு அது அவருக்கு உள்ளே இருக்கும் அந்த குணாதிசயங்களை காண்பிக்கும் ஒரு விஷயமாக இருக்கலாம். அவருக்கு அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அதை வெளிப்படுத்த தூண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அது வரைக்கும் அவங்க கோபக்காரங்களாவே தான் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து அவர்களுக்குள் அந்த அன்பும் இருக்கிறது, அந்த கன்பும் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டும் வரும் ஒரு விஷயமாக இந்த தியானம் அமையலாம். அடுத்து இந்த தியானமானது வேறொருவருக்கு அவருக்குள் இருக்கும் அந்த சந்தோஷத்தை வெளியே கொண்டு வரும் விஷயமாக இருக்கலாம். உனக்கு சாமி இல்லை, எனக்கு எப்ப பார்த்தாலும் கஷ்டமா தான் இருக்குது, நான் எதை தொட்டாலும் அது ஏதாவது பிரச்சனையில தான் இல்லை. அதில் இருக்கும் அந்த சந்தோஷத்தை, அந்த பயணத்தை உற்று நோக்கும் ஒரு விஷயமாக, it's a reminder for yourself to find your happiness. அடுத்து தியானம் என்பதே நாம் வந்து it's a mindful approach. எப்பொழுதும் இந்த நிகழ்காலத்தில் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதில் ஒரு கவனத்தை செலுத்துவதற்கு அதை ஞாபகப்படுத்தும் ஒரு விஷயமாக இருக்கலாம். அதனால நிறைய பேருக்கு, நிறைய தியானிகள் சொல்லும் ஒரு விஷயம் என்னவென்றால், இது எனக்கு திரும்பவும் என்னுடைய வீட்டிற்கே வந்ததை போன்ற ஒரு உணர்வு, நான் யார் என்பதை புரிந்து கொண்ட ஒரு அற்புதமான ஒரு நிலை, அதுதான் இந்த புத்தத்தன்மை. அடுத்து இந்த புத்தத்தன்மையானது, ஆஹா சூப்பர், நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக, அது வந்து நீங்கள் உணர்தல், it's a very subtle feeling. அது வந்துச்சா வரலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கலக்கம் கூட இருக்கலாம். இருந்தாலும் அந்த நிலைக்கு செல்லும் பொழுது வரும் அந்த ஒரு ஆழமான ஒரு அமைதி, அது காலப்போக்கில் உங்களுக்கே கொஞ்சமாக புரியும். எப்பொழுது நீங்கள் தொடர்ச்சியாக தியானத்தை மேற்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு அமைதியானது உங்களுக்கு, அந்த புத்தத்தன்மை உங்களுக்கு தானாகவே புரியும். மேலும் இந்த தியானம் என்பது என்ன? இது வந்து சரி, நான் இப்போ தியானத்துல உட்கார்ந்தேன்னா அப்படியே கண்ணை மூடினோடனே எனக்கு எண்ணங்கள்லாம் போயிட்டு அப்படியே ஜீரோ தாட் ஸ்டேட், அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட் வருது. அது மட்டுமா? இல்லை, அது மட்டும் இல்லை. இது என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பொழுது எப்பொழுதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை என்றால் என்ன? மேடு இருக்கும், பள்ளமும் இருக்கும் இல்லையா? அந்த மேடு பள்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில அதை சரிசமமாக நோக்கும் அந்த பார்வை. தியானம் என்பது கண்களை மூடி செய்யும் அந்த கணத்தில் மட்டுமில்லை, கண்களை திறந்திருக்கும் பொழுதும் கூட நீங்கள் அந்த நடுநிலை மாறாத ஒரு நிலையில் இருப்பதுதான் இந்த தியானத்தின் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனால வாழ்க்கை என்பது, அதிலும் தியானத்தில் இருப்பது என்பது ஒரு பயணத்தை போல, எதை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் யார், செல்ஃப் டிஸ்கவரி, அதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் யார் என்பதை கண்டுகொள்வதற்கு, உங்களுடைய உண்மையான நான் யார் என்ற கேள்விக்கு விடையளிப்பதுதான் இந்த தியானம். நன்றி நண்பர்களே.